Hi hello, PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் வீரசோழபுரத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு ஏக்கர் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு தென்னை மரம், ஒரு சின்ன தகர ஷெட்டு ஒன்று, வீடு ஒரு மாதிரி இருக்குது. நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து முந்நூறு அடி மண்பாதை மண்பாதையில் செல்ல வேண்டும். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழிருக்கும் நம்ம நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம்.